Hello everyone, welcome to Sai Bhuvi Creation. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான பொடி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம், சம்மந்தி பொடி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ராமசேரி இட்லிக்கு யூஸ் பண்ணக்கூடிய இட்லி பொடி. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு மட்டை அரிசி தான் எடுத்திருக்கோம். அது வந்து ஒரு கப் அளவு எடுத்திருக்கோம். ஸோ அது கூடவே அரை கப் அளவு உளுந்து எடுத்திருக்கோம். அதோட கடலைப்பருப்பு அரை கப் அளவு எடுத்திருக்கோம். இது கூட பார்த்திங்கன்னா நார்மல் காஞ்ச மிளகா ஒரு 5-6 எடுத்திருக்கேன். காஷ்மீரி மிளகா 2 எடுத்திருக்கேன். இது வந்து கலருக்காக தான் நம்ம வந்து ஆட் பண்ணுறோம், காரம் கம்மி தான் அது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் அளவு சீரகம் எடுத்திருக்கேன். இது வந்து 1 ஸ்பூன் கருப்பு எள்ளு, 1 ஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவைக்கேற்ப உப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை. இது எல்லாமே வறுத்து பவுடர் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம அரிசி சேர்த்து அரிசி பொரியாகிற வரைக்கும் நம்ம வந்து வறுக்கணும். நம்ம நார்மலாக முருங்கைக்கீரைக்கெலாம் வந்து பொரி அரிசி வறுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி இதை வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், பொரி அரிசி ரெடி ஆயாச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சுருங்க. ஒன் பை ஒன்னாக நம்ம இதில் எல்லாமே வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பும் வறுத்து எடுத்துப்போம். அடுத்ததாக உளுந்தும் வறுத்து இந்த மாதிரி எண்ணெய் விடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. சில பேர் வந்து எண்ணெய் சேர்த்து வறுப்பாங்க, நம்ம எண்ணெய் வேண்டாம், எண்ணெய் விடாமல் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதோட காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, மிளகு, சீரகம் இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வறுத்து எடுத்துப்போம். ரொம்பவே சூப்பரான ரெசிபி தாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். சிம்பிள் ரெசிபி தாங்க. ஈஸியாக டக்குன்னு ஒரு நம்ம அந்த பிரேக்ஃபாஸ்ட்டை கூட செஞ்சு சாப்பிட்டுட்டு வெளியே கிளம்பிடலாம். ஸோ இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு பவுடர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்சர் ஜாரில் நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஹீட்டோடு போய்ட்டுட்டிங்கன்னா வேர்த்துரும், அப்புறம் பவுடர் வந்து சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். நம்ம கம்மி குவான்டிட்டின்றதுனால மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அதுவே நீங்கள் அதிகமாக செய்கிற மாதிரி இருந்தால் மாவு மில்லில் கொடுத்து கூட நீங்கள் பவுடர் பண்ணிக்கலாம். ஸோ இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெடி ஆயாச்சு. இதோட பெருங்காயத்தூளும் சால்ட் உப்பும் சேர்த்துப்போம். நல்லா கலந்துட்டு இதையும் நல்லா ஆற வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம மிளகாத்தூள்லாம் அரைச்சோம்னா ஆற வச்சு எடுத்து வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இதுவும். நல்லா ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் ராமசேரி இட்லி. ஸோ நம்ம இந்த ரெசிபி வீடியோவை ஆல்ரெடி நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம் நம்ம வீடியோவில். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், சீக்கிரமாகவே பார்த்துருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.